கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்நாள் முழுவதும் நம்ம கடவுளை தியானிச்சா கூட அவரை பற்றி அறிகிற அறிவு வந்து நமக்கு ரொம்ப கம்மி. ஆமாங்க, கடவுள் நமக்கு அவரை பற்றி வெளிப்படுத்தலைன்னா நம்மளால அவரை பற்றி புரிந்து கொள்ளவே முடியாது. நம்ம வேதத்தை அதிக அதிகமாக நம்ம தியானிக்கும் போது தேவன் என்ன பண்றாருன்னா, வசனத்துல வந்து அவரை பற்றி நிறைய காரியங்களை நமக்கு பொதிந்து வைத்திருக்கிறார். நம்ம கடவுள்கிட்ட அந்த ஞானத்தை கேட்கணும். கடவுளே, நான் வேதத்தை தியானிக்கும் போது அதில் இருக்கிற மறைபொருள் எனக்கு வெளிக்கொண்டு வாங்க, உங்களை பற்றி அறிகிற அறிவை கொடுங்க ஆண்டவரே. எதற்கு நம்ம அவரை பற்றி அறியணும்? நம்ம படைத்த தேவன் அவரை பற்றி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவருடைய மகத்துவங்களை வந்து நம்ம சொல்லி முடியாது. அவர் எப்படிப்பட்டவர்? இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மகிட்ட வந்து உங்கள் அப்பா எப்படிப்பட்டவர்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம அப்பாவை பற்றி எவ்வளோ சொல்லுவோம். அதே மாதிரி தான் நம்ம பரம தகப்பனை பற்றி நம்ம கேட்டால் நம்ம என்ன சொல்ல முடியும்? யாரோ ஒருத்தர் தேவனை அறியாத மனுஷர் வராரு, கடவுளை பற்றி சொல்லுப்பா அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சொல்லுவீங்க, கடவுளுக்கு எங்களுக்கு வந்து உயிரை கொடுத்தாரு, எங்களை வந்து என் பாவத்திலேருந்து மீட்டு கொண்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்னும் அதை விட்டால் உலகத்தில் ஏகப்பட்ட கடவுள் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையான தேவனை ஆராதிக்கிற நமக்கு தான் நம்ம தகப்பனை பற்றி அதிகமாக தெரியணுங்க. அதனால தான் நம்ம வேதத்தை அதிகமாக தியானிக்கணும். நம்ம வேதத்தை அதிகமாக தியானிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவரை பற்றிய அறிவு. அதனால தான் நீங்கள் வந்து யோவான் 17:3 வாசிங்கன்னா, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவும் அறிவதே நித்திய ஜீவன். நம்ம அவரை பற்றி அறியும் போது என்ன பண்றோம்னா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள போறோம். நம்ம கடவுளை பற்றி அதிகமாக தியானிக்க தியானிக்க என்ன ஆகுதுன்னா, நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள ஒவ்வொரு அடியை நம்ம எடுத்து வைத்து கொண்டிருக்கோம். அதனால தான் நம்ம வேதத்தை தியானிக்கணும். அப்படி தியானிக்கும் போது நீங்க வந்து ஏசாயால நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏசாயா 43:19 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய ஒரு கேரக்டர் நீங்க புரிஞ்சுக்கலாம். அது அவரே சொல்லுவார். நீங்க வாசிங்கன்னா, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? கடவுள் கேட்கிறார், இது உங்களுக்கு புரியலையா? இவ்வளோ நாள் உங்களை நடத்திட்டு வந்திருக்கிறேன், இவ்வளோ நாள் உங்களை பாதுகாத்துட்டு வந்திருக்கிறேன், இதை பற்றி உங்களுக்கு தெரியாதையா? நான் என்ன பண்ணுவேன்னா, நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தரவெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். கடவுள் என்ன சொல்றாரு? நான் ஒரு புது காரியத்தை செய்கிறேன், இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு காரியத்தை என்னால் செய்ய முடியும். எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு, நீங்க பாருங்களேன். வனாந்தரத்துல, அதாவது பாலைவனத்துல வழியே இருக்காது. நீங்க பாலைவனம் நீங்க பார்த்தீங்கன்னா மணலா இருக்கும். அந்த மணல் என்ன ஆகும்னா, காத்தடிக்க காத்தடிக்க இருக்கிற வழியில ஆட்டோமேட்டிக்கா அந்த மண்ணு விழுந்ததுன்னா வழி எங்கேன்னே தெரியாது. ஆனா நம்ம கடவுள் நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு வழியை கொடுப்பார், அந்த வழியை காண்பிப்பார். என்ன காத்து புயல் அடிச்சாலும் நமக்கு அந்த வழி தெரியும். நம்ம வாழ்க்கையில அப்படிதாங்க. நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. வழியே தெரியாது. வனாந்திரத்துல போற மாதிரி சுத்தி மணலா தான் தெரியும், எங்க வழினே தெரியாது. இல்லை, நம்ம வாழ்க்கையில கரை எங்க இருக்கு, வெளிச்சம் எங்க இருக்கு, எப்ப இந்த பிரச்சனை சால்வ் பண்ணும், எப்ப நான் வந்து